Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வந்து ஈஸியாக அளவு ப்ளவுஸை மட்டும் வச்சு எப்படி வந்து பிளவுஸ் ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறது தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம செய்கிற வேலையை நமக்கு பிடிச்சி செஞ்சோம்னா கண்டிப்பாக அது ஒரு நாள் நம்ம நினச்சி பார்க்காத இடத்துக்கு நம்மளை கொண்டு போய் நிறுத்தும் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு உண்மை. அதனால் நீங்கள் செய்கிற வேலையை உங்கள் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நீங்கள் பிடிச்சி செய்யுங்க. அதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பார்த்திங்கன்னா வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணி எடுத்ததில் அதை வந்து நான் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது வந்து சாதா பிளவுஸ் தான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம் நம்ம இப்போ. இது வந்து நான் சேம் எல்லாமே வந்து அளவு பார்த்திங்கன்னா வந்து ப்ளவுஸோட அளவே தான் போடுவேன். அளவு பிளவுஸ் வச்சு நம்ம மெஷர்மெண்ட் போடும்போது நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு. மெஷர்மெண்ட் எடுக்கிறப்பெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து அது கொஞ்சம் நமக்கு குழப்பமாக இருக்கும். நம்ம வந்து ஆரம்பத்தில் புதுசாக கற்றுக்குறோம் அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து தாராளமாக வந்து அளவு பிளவுஸ் வச்சு கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் போட்டு பழகுங்க. போக போக நீங்களே வந்து எல்லாமே தெரிஞ்சுப்பீங்க. பார்த்திங்கன்னா வந்து இதில் கொஞ்சம் கம்மியாக தான் கிளாத் இருந்தது, 80 பாயிண்ட் தான் இருந்தது. அப்படிங்கிறதுனால சிங்கிள் பட்டிக்கு மட்டும்தான் வந்தது, ஒரே ஒரு பட்டிக்கு மட்டும்தான் வந்தது. டபுளாக வந்து வைக்கிறதுக்கு துணி இல்லை. அதனால் நான் என்கிட்ட இருந்த எல்லோ கிளாத் வச்சுட்டு அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா ஒரு மொத்தமான பேண்ட்டு கிளாத் வந்து வச்சுருக்கிறேன். பேண்ட்டு கிளாத் வச்சு நான் இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து குதிரோட ஒரு தையல் போட்டு எடுத்துப்பேன். பட்டி வந்து எப்பயுமே கொஞ்சம் ஸ்டிஃபாக தைச்சி கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து போடும்போது கஸ்டமருக்கு ஒரு ஃபிட்டாக இருக்கிற மாதிரியும் ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரியும் இருக்கும். அதனால் முடிஞ்ச வரையும் உங்கள்கிட்ட கிளாத் இருந்ததுன்னு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ஸ்டிஃபாக வச்சு தைச்சி கொடுங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் இதை மடித்து ஊசியோட தையல் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். அப்போ தான் நம்ம ஃபோல்டு பண்ணும்போது கரெக்டாக வந்து அதை அந்த எண்டுலேயே வந்து உட்காரும். அதுக்காக தான். இப்போ அதே மாதிரியே வந்து ரெண்டு பக்கமும் வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாத்தையுமே வந்து வெட்டி விட்டுருங்க. பொறுமையாக பாருங்கள், கொஞ்சம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்போ தான் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் என்னென்ன கரெக்ஷன் வரும், எப்படி நம்ம அதை சரி பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாமே வந்து நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு சொல்லித்தரேன். நான் இந்த மெத்தடை தான் வந்து யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிறேன். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கும் நிறையா கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறமேலு நான் ஒவ்வொன்றுமே செக் பண்ணி செக் பண்ணி பார்த்து பார்த்து ஸ்டிச் பண்ணினதுக்கப்புறமேலு இப்போ கம்ப்ளைண்ட்ஸ் எதுவுமே வர்றது கிடையாது. அப்படியே இருந்தாலும் ஏதாவது லூஸ் டைட்டு அந்த மாதிரி ப்ராப்ளம் தான் வரும், மற்றபடி வேறு எதுவுமே வந்து வர்றது கிடையாது. இப்போ நம்ம பட்டி வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. அந்த சைட்லேயும் வந்து இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக தையல் போட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து அந்த துணி பட்டியோட துணி நமக்கு எங்கேயும் தூக்கிட்டு இருக்காமல் பிதுங்காமல் நல்லா ஒரு நீட்டான ஃபோல்டிங்கில் வரும். அதுக்காக தான். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைன்னா அதை கூட நீங்கள் விட்டுடலாம். இப்போ இதை ஃபுல்லாக பட்டி ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமேல நம்ம வந்து கை வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம்.
கை பார்த்திங்கன்னா வந்து நான் எம்மிங் பண்ணுற அளவுக்கு தான் விட்டுருக்கிறேன். கிட்டத்தட்ட 1 இன்ச் பக்கமாக வந்து விட்டுருக்கேன். இப்போ இதில் ஒரு 1/4 இன்ச்சுக்கு வந்து ஃபஸ்ட்டு மடித்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரே ஃபோல்டிங்கில் ரெண்டாக மடித்து நம்ம ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அந்த இடத்துல பார்த்திங்கன்னா தைச்சி தைச்சி முடிக்கிற இடத்துலலாம் பார்த்திங்கன்னா நமக்கு சுருக்கம் வர ஆரம்பிக்கும். அந்த ஃபோல்டிங் கரெக்டாக வராது. அதனால் ஃபஸ்ட்டு ஒரு மடி நீங்கள் வந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு மடிச்சுட்டு அதுக்கப்புறமேலு இன்னொரு மடி மடிச்சிங்க அப்படின்னா சரியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா பேக் நெக் வந்து நம்ம வந்து கீழ் பாட்டம் வந்து தைச்சி எடுத்துக்கலாம். இதுவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப எல்லாத்துலேயுமே வந்து தையல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸாக வச்சு தையுங்க. பார்க்குறக்கு நமக்கு ஒரு நீட்டான லுக்கில் இருக்கும். இப்போ வந்து ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்ம அளவு போட்டுக்கலாம். அளவு ப்ளவுஸ் ஒவ்வொருத்தவங்க பார்த்திங்கன்னா கட்டிங் பண்ணும்போதே அளவு எடுத்துப்பாங்க. இப்போ நான் ஊக்கு பீஸ் பக்கத்தில் இப்படி பட்டியிலேருந்து வச்சு எவ்வளோ தூரம் அந்த இடத்துல டாட் பிடிச்ச இடம் வருதுன்னு பார்த்து மார்க் பண்ணிக்கிறேன். அப்புறம் உள் பக்கமாக திருப்பி விட்டுட்டு அந்த டாட்டை எடுத்து விட்டுட்டு அந்த டாட் எவ்வளோ தூரம் வருது அப்படிங்கிறத மார்க் பண்ணிக்கிட்டு சென்டராக ஒரு மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நான் மார்க் பண்ணேன் அப்படின்னா நமக்கு வந்து சென்டர் போர்ஷன் வந்து வந்துடும். இப்போ அதை ரெண்டாக நம்ம ஃபோல்டு பண்ணோம்னா நமக்கு அந்த மேலே ஷோல்டர் இருக்குது பார்த்திங்கன்னா அந்த ஷோல்டரில் ஜாயின் பண்ணுற இடமும் சென்டராக இருக்கணும், கீழே இதை மடித்து போட்ட இடமும் சென்டராக இருக்கணும். அளவு ப்ளவுஸை வச்சு பார்த்தா கரெக்டாக ஈவனாக இருக்கணும். அப்படி இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து மேலேருந்து கீழே வரும்போது ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க இல்லைங்களா, எனக்கு அந்த கப் சைஸு பத்தவே இல்லை, ரொம்ப மேலே ஏறிக்கிச்சு, இல்லைன்னா ரொம்ப கீழால் இருக்குது அப்படிங்கிற மிஸ்டேக்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா. அது வந்து நம்ம இந்த மாதிரி அந்த கரெக்டாக அந்த ஹைட் கரெக்டாக வைக்கணும், இல்லைன்னா அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டு வரும். இப்போ ஃபஸ்ட்டு டாட்டு பிடிச்சாச்சு. இப்போ இதை வந்து அளவு ப்ளவுஸை வச்சு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். அளவு ப்ளவுஸில் கொக்கி பக்கத்தை எடுத்து இந்த மாதிரி வந்து டாட் பிடிச்ச பக்கம் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1/4 இன்ச் அதிகமாக இருக்குது. அந்த 1/4 இன்ச் பார்த்திங்கன்னா நமக்கு எம்மிங் அந்த ஊக்கும் விபீஸு வச்சு தைக்கிறதுல வந்து போயிடும். அதனால ரொம்ப அதிகமாக டிஸ்டன்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் பிரிச்சுட்டு தான் வந்து அதை தைக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா அதே மாதிரி இந்த சைடில் ஒரு 1/4 இன்ச் விட்டுட்டு ரெண்டாவது டாட் வந்து நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன் சென்டராக மடித்து போட்டு. இப்போ ஃபஸ்ட்டு டாட்டுக்கும் ரெண்டாவது டாட்டுக்கும் இருக்கிற கேப் வந்து கரெக்டாக இருக்கா, அளவு ப்ளவுஸ்லேயும் இதுலேயும் ஒன்று போல் இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரியே இன்னொரு பக்கத்தை மடித்து இந்த மாதிரி டாட் போட்டு எடுத்துக்கிறேன் நான். ஏன்னா ஒரு பக்கம் நம்ம எப்படி பிடிக்கிறோமோ அதே மாதிரியே வந்து இன்னொரு பக்கம் பிடிச்சோம் அப்படின்னா தான் நமக்கு ரெண்டு கப் சைஸுமே ஒரே ஒன்று போல் இருக்கும். இல்லைனா கஸ்டமர்ஸ் ஒரு சில டைம் என்னம்பாங்க, ஒரு பக்கம் சரியாக இருக்குது, ஒரு பக்கம் இழுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி மிஸ்டேக்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் பார்த்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ தேர்ட் டாட் வந்து ஆம்கோல்லேருந்து எவ்வளோ தூரம் வருது கையிலேருந்து அப்படின்னு பார்த்துட்டு அந்த இடத்த ஒரு மார்க் பண்ணிவிட்டு அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த ஹைட்டை மார்க் பண்ணிவிட்டு செகண்ட் டாட்டுக்கும் தேர்டு டாட்டுக்கும் உண்டான இடைவெளி வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. அப்புறம் தேர்டு டாட்டுக்கும் ஃபஸ்ட்டு டாட்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து கஸ்டமருக்கு கொடுக்கும்போது அவங்க வந்து அந்த ரொம்ப கூராகவும் இல்லை, ரொம்ப கூராக வருது கப்பை முன்னாடி அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, ரொம்ப இல்லைனா ஃப்ளாட்டாக இருக்குது அப்படிம்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் எதுவுமே வராது. இது வந்து சேம் அளவு ப்ளவுஸை வச்சு எப்படி டாட் பிடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். சேம் எல்லாம் அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே தான் நம்ம வந்து பிடிக்க போகிறோம். ஒரு இன்ச் கூட மாறாது. அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. கஸ்டமருக்கு இது வந்து கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போட்டதுலேயே எல்லாத்துலேயுமே வந்து இன்னொரு தையல் வந்து போட்டுக்கலாம். கம்பல்சரி 2 தையல் நீங்கள் வந்து போட்டு தைச்சி கொடுங்க. அப்போ தான் வந்து அது கரெக்டாக இருக்கும். இது முடிச்சதுக்கப்புறமேல் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பட்டி வந்து இதோட வச்சு ஜாயின் பண்ணணும். பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து கரெக்டாக தான் மார்க் பண்ணி நம்ம இது பண்ணியிருக்கிறோம். இருந்தாலும் ஒரு தடவை அளவு ப்ளவுஸை வச்சு அளவு ப்ளவுஸ்லேயும் இதுலேயும் வர பட்டியோட அளவு கரெக்டாக இருக்கா, நம்ம மடித்து தைச்சோம் அது எக்ஸ்ட்ராவாக விட்டுருப்போம், அந்த மாதிரி வந்து இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு அதை வந்து பார்த்துக்கோங்க. ரெண்டு பட்டியும் ஒன்று போல் ஈவனாக இருக்கா அப்படிங்கிறதையும் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு அது கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஃபோல்டிங் மடித்து கொடுத்துட்டு அந்த இடத்துல பிசுறு வராமல் இருக்கிறதுக்காக மடித்து வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். இதுவுமே வந்து கம்பல்சரி டபுள் ஸ்டிச்சிங் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து பிரியாமல் இதாகாமல் இருக்கும். திருப்பி எடுத்து விட்டுட்டு ஒரு தடவை இந்த கப் சைஸ் இதெல்லாமே கரெக்டாக வருதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக வர கிளாத்தஸ் எல்லாமே வந்து வெட்டி விட்டுருங்க. இப்போ அதே மாதிரியே இன்னொரு பக்கம் வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். அதே மாதிரியே வந்து மடித்து வச்சுட்டு இப்போ பட்டியை எடுத்து இந்த மாதிரி மேலே வச்சுட்டு நீங்கள் வந்து அப்படியே அந்த வளைவு எப்படி வருதோ அது மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி பட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பேக்கில் வரதையும் ஒரு ஃபோல்டு பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு அதுலேருந்து பிசிறு இதெல்லாம் வராமல் இருக்கும். இப்போ வந்து இதை நம்ம அப்படியே திருப்பி விட்டு பார்க்கலாம். இதுவுமே வந்து கம்பல்சரி 2 தையல் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஒரு பக்கம் எப்படி தைக்கிறீங்களோ அதே மாதிரி இன்னொரு பக்கம் தைங்க. இந்த சைடு பார்த்திங்கன்னா இந்த கூர் வந்து கரெக்டாக நிற்கலை. என்ன அப்படின்னு திருப்பி பார்த்தோம் அப்படின்னா வந்து அந்த நம்ம மடிச்சிருக்கிறது வந்து ரொம்ப வந்து மடித்த மாதிரியே துணி வந்து ஒட்டிகிட்டு இருக்குது. அப்படி இல்லாமல் அது வந்து கொஞ்சமாக மடித்தா தான் அதுக்கான ஸ்பேஸ் கொடுத்தா தான் நமக்கு அந்த இடத்துல அந்த கப் சைஸ் வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் இது ரொம்ப வந்து ஒட்டிகிட்டு இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து வச்சிடாதீங்க. லைட்டாக மடித்து விட்டு நீங்கள் வந்து அதுக்கான ஸ்பேஸ் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து உக்காந்துக்கும். திருப்பி அதை நான் கரெக்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டையும் தைச்சதை ரைட் சைடு லெஃப்ட் சைடு ரெண்டும் தைச்சது வந்து நம்ம ஒன்று போல் இருக்கா அப்படிங்கிறத ஒரு செக் பண்ணிக்கலாம்.
பட்டி ரெண்டும் நேராக இருக்கா, ஃபர்ஸ்ட் செகண்ட் டாட் பிடிச்சது ரெண்டும் நேராக இருக்கா, நெக்கு முடிகிற இடம் ரெண்டும் நேராக இருக்கா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே ஒரு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலு ஊக்கு பீஸ் வச்சு இப்போ நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஊக்கு பீஸ் வச்சு தைக்கிறதுக்கு நமக்கு ஒரு 2.5 இன்ச் அந்த அளவுக்கு துணி இருந்தால் போதும். லென்த் வந்து அந்த பீஸோட அளவுக்கு வந்து நீங்கள் ஒரு இன்ச் எக்ஸ்ட்ராவாக விட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போ அதை வந்து நான் ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டு பண்ணி தைச்சிட்டு அதுக்கு மேலே ஊசியோட தையல் போட்டு எடுத்துகிட்டு அதை வந்து நான் வந்து திருப்பியும் இப்படி மடித்து வச்சு உள் பக்கமாக வந்து தையல் போடுற ஊசியோட தையல். இப்போ வந்து நம்ம ஒரு 2 ஃபோல்டிங்காவது பண்ணாதான் கொக்கி வச்சு அதில் தைக்கும் போது நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு கிளாத் அதுக்குள்ளே கொடுக்குற கிளாத் வந்து கம்மியாக கொடுத்தீங்க அப்படின்னா கொக்கி வந்து அவ்வளோ அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்காக நிற்காது. கொஞ்சம் நாளாக நாளாக துணியோடு சேர்ந்து பிரியிற மாதிரி கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த பட்டிக்கும் வி பீஸ்க்கும் கொக்கிக்கும் வி பீஸ்க்கும் கொடுக்குற துணி கொஞ்சம் ஸ்டிஃபாக ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி மொத்த துணியாக வந்து கொடுங்க, மொத்தமாக இருக்கிற மாதிரி பார்த்து கொடுங்க. இப்போ we piece வந்து தைச்சிடலாம். அதே மாதிரியே வந்து பேக் சைடு திருப்பி எடுத்துக்கிட்டு அதை ஃப்ரண்ட் சைடை மடித்து ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டிங் பண்ணி ரெண்டாவது ஒரு ஃபோல்டிங் பண்ணி இது மாறாமல் இருக்கிறதுக்காக அப்படியே சென்டரில் ஒரு தையல் போட்டுடுறேன். இந்த தையலை வந்து நீங்கள் ரொம்ப சென்டராகவும் போடக்கூடாது, ஒரு கொஞ்சம் தள்ளி ஒரு ஓரமாக தான் போடணும். அப்போ தான் நம்ம கொக்கி வச்சு தைச்சிட்டு கொக்கி போடுறப்ப நமக்கு வந்து அந்த ஒரு சென்டராக போட்டோம் அப்படின்னா அதுக்கு கீழே இன்னும் கொக்கி போகாது. அதுக்காக தான் ஒரு முக்கால் டிஸ்டன்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமே போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இந்த வியுமே பார்த்திங்கன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸில் எல்லாமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லை ரொம்ப பக்கமாகவோ ரொம்ப தள்ளி தள்ளியோ வந்துடாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு அதில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் இல்லைன்னா மார்க் பண்ணி கூட அதை வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். 1 2 3 4 5ன்னு 5 இடத்துலையும் வந்து மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேல் நீங்கள் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ லாஸ்ட்டு முடியும் போது கட்டு கட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இடத்துல எல்லாமே பார்த்திங்கன்னா ஒன்று நீங்கள் டபுள் தையல் போட்டு விடுங்க, அப்படி இல்லைன்னா கட்டு கட்டி ஒவ்வொரு வீக்கும் கட்டு கட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரைட் சைடை விட லெஃப்ட் சைடு வந்து கொஞ்சம் வந்து அந்த கொக்கி பக்கம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது நெக்கு மேலே, அதை மட்டும் லைட்டாக நம்ம ஈவன் பண்ணி கட் பண்ணி விட்டுடலாம். ரொம்பலாம் குறைச்சிடாதீங்க, லைட்டாக பார்த்து அளவாக குறைச்சிக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக குறைச்சி எடுத்ததுக்கப்புறமேலே இப்போ பேக் வந்து நம்ம வச்சு இதோட பேக்கையும் ஃப்ரண்ட்டோட வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இதை திருப்பி வச்சு அதே மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கலாம். ஷோல்டர் பிடிக்கும்போது கரெக்டாக நம்ம எவ்வளோ அளவுக்கு ஷோல்டருக்கு விட்டோமோ அந்த அளவு வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும். எப்பயுமே பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்கிற துணி வந்து இந்த கை ஜாயின் பண்ணுற பக்கம்தான் போகணும். கழுத்து வந்து கழுத்து பக்கம் ரெண்டுமே ஒன்று போல் இருக்கணும். அங்கே துணி வந்து எச்சாவே இருக்கவே கூடாது.
அதான் சொல்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிட்டோம். போட்டு எடுத்துக்கிட்டு அளவு ப்ளவுஸை வச்சு இந்த ஃபஸ்ட்டில் நெக்கு போர்ஷன் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கா, அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவே வந்து நம்ம தைச்சதுலேயும் இருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது சேம் வந்து ஒரே அளவு தான் இருக்குது. இருந்தாலும் வந்து நான் தைச்சிட்டு இன்னும் திருப்பும்போது இன்னும் கொஞ்சம் இது வந்து லூஸ் கொடுக்க ஆரம்பிக்கும். அப்படிங்கிறதுனால இன்னும் லைட்டாக வந்து நான் ரெண்டு பக்கமே வந்து டைட் பண்ணிக்கிறேன். டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலு நான் வந்து இந்த மாதிரி டைட் பண்ணதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவாக கிளாத் வரும் இல்லைங்களா, அது வந்து ஒரு ஈவன் பண்ணி நம்ம வெட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமேலு நம்ம இப்போ கிராஸ் பீஸ் வச்சு வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு நெக் வந்து கொஞ்சம் லூஸ் கொடுக்காம கரெக்டாக நான் வந்து அந்த அளவு ப்ளவுஸில் இருக்கிறத விட ஒரு நூல் டைட்டாக தான் தைச்சிருக்கிறேன். ஏன்னா அப்படி தைச்சோம் அப்படின்னா தான் போடும்போதும் அவங்களுக்கு வந்து அதை போட போட அந்த லூஸ் வந்து அந்த கரெக்டாக சேம் அளவு ப்ளவுஸ் அளவுக்கு வந்து வந்துடும். அதுக்காக தான் இது நேர் கட்டிங் அப்படிங்கிறனால நான் வந்து இது மாதிரி இருக்குது. நீங்கள் கிராஸ் கட்டிங் அப்படின்னா நீங்கள் இன்னுமே கொஞ்சம் டைட் பண்ணியே வந்து தைக்கலாம். ஏன்னா கிராஸில் போடும்போது இன்னும் நம்ம தைச்சி எடுத்து திருப்பி போடுறப்ப இன்னுமே வந்து ரொம்ப லூஸாக இருக்கும். அதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதை நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. நிறைய பெரும்பாலான பேர்த்துக்கு வந்து வர மிஸ்டேக்ஸ் பார்த்திங்கன்னா ஷோல்டர் லூஸ் இறங்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஒன்று ஒன்று நமக்கு ஷோல்டர் வந்து கரெக்டாக இருந்தாலும் இருக்கும். இந்த ஆம்கோல் கிட்ட சைட் ஜாயின் பண்ணுறோம் பார்த்தீங்களா, கையோட ஆம்கோல் சைடு, அந்த இடத்துல நமக்கு லூஸ் வந்தாலுமே நமக்கு ஷோல்டர் வந்து கலண்டுட்டு வர மாதிரி தான் இருக்கும். அதனால் அதுவுமே வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஃபோல்டிங் மடித்து தைச்சிட்டுச்சு. இப்போ ரெண்டாவதாக வந்து அதை மடித்து ஊசியோட தையல் வந்து நான் போட்டு எடுத்துக்கிறேன். துணியை வந்து அடியில் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமேல அது மேலே தையல் போட்டுக்கலாம். கழுத்து வந்து ரொம்ப அழகாக நம்ம வந்து தைக்கலாம். அதுக்கு கிராஸ் பீஸ் மட்டும் கரெக்டாக கட் பண்ணிட்டோம்னாவே போதும். அதே மாதிரியே நம்ம வந்து அழகாக நீட்டாக வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ இதையுமே வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் டபுள் ஸ்டிச்சிங் வந்து போட்டு எடுத்துக்கலாம். நம்ம இந்த ப்ளவுஸில் வர்ற பிசுறு நூல் இது எல்லாத்தையுமே வந்து அப்பப்போ கட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ஒரு நல்ல ஒரு நீட்டான ஃபினிஷிங்கில் இருக்கும். ஒரு சில டைம் வந்து நம்ம ப்ளவுஸை கரெக்டாக தைச்சிட்டு அந்த இடத்துல பிசுறு நூல் இது எல்லாத்தையுமே வந்து விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து ரொம்பவே அசிங்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் கஸ்டமர் நம்மகிட்ட சொல்லுவாங்க, என்ன அந்த பிசுறு நூலெல்லாம் கூட கட் பண்ணல அப்படியே கொடுத்துட்டீங்க அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறையாலாம் நான் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது நிறைய அனுபவப்பட்டிருக்கிறேன். எல்லாமே வந்து ஒரு அனுபவம் தான், நம்ம வந்து அதை மாற்றிக்கிறதுக்காக. அதனால் அதை நினச்சி யாருமே வந்து வருத்தப்படாதீங்க. நெக்ஸ்ட்டு இன்னும் எப்படி நல்லா வந்து நம்ம இன்னும் நல்லா நீட்டாக நல்லா ஃபிட்டிங்காக பிளவுஸ் தைச்சி கொடுக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் வந்து நம்ம வந்து நினைக்கணுமே ஒழிஞ்சு நடந்ததை நீங்கள் எதுவுமே நினைக்கக்கூடாது. எத்தனையோ பேர் டைமை வேஸ்ட் பண்ணுறீங்க. பிளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஆர்டர்ஸ் நிறையா வருது, ஆனால் வந்து தைக்காமல் வச்சுருக்கிறீங்க. ஒரு சிலர் வந்து எனக்கு ஆர்டரே வரல, எனக்கு தைக்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லியும் கமெண்ட் பண்ணுறவங்களும் நிறைய பேர் இருக்கிறீங்க. அதனால் எப்படியெல்லாம் இருக்காங்க அதை வந்து நம்ம பார்த்துட்டு நம்ம அந்த அந்த நமக்கு கிடைச்ச வாய்ப்பை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் நான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட. கை வச்சு நம்ம இப்போ தைக்க போகிறோம். நெக் பீஸ் முடிச்சதுக்கப்புறமேலே கையை ரெண்டையும் மடித்து அந்த ஃபோல்டிங் கரெக்டாக வருதா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறமேலு ஃபஸ்ட்டு பாதி பாட்டை அந்த பக்கம் தைச்சி விட்டுட்டு மீதி பாதி பாட்டை இந்த பக்கம் தைச்சி விட்டுருங்க. தைச்சிட்டு இது ரெண்டும் வந்து ஒன்று போல் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. பார்க்கும்போது தெரியுது கொஞ்சோண்டு எச்சா இருக்குது. அந்த கொஞ்சோண்டு எச்சா இருக்கிறத நம்ம எதில் எதில் அட்ஜஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கை வந்து எந்த சைடு கொஞ்சம் அதிகமாக இருக்கோ அந்த சைடில் லைட்டாக பிடிச்சிக்குவேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அதிகமாக வரப்போ நம்ம இன்னொரு டாட் போட்டுக்கலாம். இப்போ நான் 3 டாட் தான் போட்டிருக்கிறேன். இப்போ இன்னொரு டாட், 4வது டாட் வந்து போட்டுக்கலாம். இல்லைன்னா பட்டியில் லைட்டாக பிடிக்கலாம். இந்த மாதிரி மூணுலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து அது வந்து பெருசாக தெரிவிக்காது. நான் வந்து டாட் போட்டு கை கிட்ட லைட்டாக பிடிச்சி தைச்சா இப்போ நமக்கு வந்து சரியாயிருச்சு. நம்ம வச்சு தையல் போடும்போது நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். சேம் அதே மாதிரியே வந்து இன்னொரு பக்கமும் தைச்சிக்கோங்க. இப்போ இதில் என்ன மிஸ்டேக் நம்ம பண்ணிட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அதில் நம்ம பிடிச்சி தைச்சோம். அதனால் இப்போ அதிகமாக இருக்கிற பக்கத்தை இந்த சைடில் ஃபஸ்ட்டு லைட்டாக வெட்டி விட்டு தைக்கலாமே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சி வெட்டி விட்டு தைச்சிங்கன்னா இது ரெண்டையும் மடித்து போடுறப்ப ஒரு பக்க கை சைடு வந்து ஹைட்டாகவும் ஒரு பக்க கை சைடு வந்து கம்மியாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அந்த மிஸ்டேக்ஸ் யாரும் பண்ணாதீங்க. இந்த சைடு எப்படி தைச்சிங்களோ அதே மாதிரி இந்த சைடு தைங்க. இல்லை லைட்டாக கட் பண்ணி தைக்கிறீங்கன்னா ரெண்டு பக்கமும் லைட்டாக கட் பண்ணி விட்டுட்டு தைச்சிங்க அப்படின்னா கரெக்டாக வந்துடும். இப்போ அதே மாதிரியே இந்த சைட்லேயும் வர அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாமே நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். இது எக்ஸ்ட்ராவாக தைக்கும் போது மடிஞ்சிருச்சு அந்த துணி. அதே மாதிரியே லைட்டாக நம்ம பிடிச்சி தைச்சிட்டு அதுக்கப்புறமேலு இன்னொரு எக்ஸ்ட்ராவாக 4வது டாட் வந்து பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். இது ஒன்றும் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதை நம்ம வந்து சரியாக ஈவன் பண்ணிக்கலாம். அளவு ப்ளவுஸில் வர்ற அளவுக்கு அந்த சைடில் ஜாயிண்டோட ஹைட் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் வந்து வச்சு செக் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸ்க்கு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ சாதா ப்ளவுஸ்க்கு 110 ரூபாயும் லைனிங் ப்ளவுஸ்க்கு 220 ரூபாயும் வாங்கிட்டு இருக்கிறேன். எங்கள் ஏரியா சைடு எல்லாமே வந்து இவ்வளோ தான் வாங்குறாங்க. நம்ம ப்ளவுஸோட ரேட் வாங்கும்போது ஒரு தடவைக்கு 2 தடவை எல்லா கடைகளையும் நம்ம விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமேலு ரேட் அதிகப்படுத்துறது கரெக்டாக இருக்கும். அடுத்தது அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே வந்து நம்ம டாட் பிடிச்சிக்கலாம். இந்த ஷோல்டரு, கை, எல்லாமே அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரி வச்சு பிடிச்சிக்கோங்க. அடுத்தது இந்த இடத்துலேருந்து இந்த டிஸ்டன்ஸ் வரையும் நம்ம பிடிக்கிற தையல் வரையும் கரெக்டாக இருக்கான்னு வச்சு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது ஒரு வேளை ரொம்ப கம்மியாக இருந்தாலோ இல்லை ரொம்ப தூரமாக இருந்தாலோ இந்த செஸ்ட்டுகிட்டேருந்து ஊக்கு போகிற இடத்துட்டுருந்து இந்த ஆம்கோல் கிட்ட வர இடம் வரையும் வர கேப் வந்து கரெக்டாக இருக்கா, டிஸ்டன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இல்லைன்னா ஒரு சிலருக்கு வந்து இந்த கோடு மாதிரி இழுத்துட்டு வரும் அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க இல்லைங்களா, லைன் லைனாக வர மாதிரி இருக்குது, கோடு மாதிரி இழுத்துட்ருக்கு அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா. அந்த கம்ப்ளைண்ட்லாம் வராமல் நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். முக்கால்வாசி பார்த்திங்கன்னா வந்து ப்ளவுஸ் வந்து கட்டிங்லேயே நம்ம வந்து சரி பண்ணிடலாம். நெக்ஸ்ட் கட்டிங்கில் பண்ண முடியாதது எல்லாத்தையுமே வந்து ஸ்டிச்சிங்கில் நம்மளால் சரி பண்ண முடியும். அப்படி வந்து நம்ம ஒவ்வொரு ப்ளவுஸையும் பார்த்து பார்த்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கஸ்டமர்ஸ் அதிகமாகிக்கிட்டே தான் போவாங்க. இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு தடவை கஸ்டமருக்கு கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுங்க, உங்களுக்கு கஸ்டமர் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே வந்து சொல்ல மாட்டாங்க. கரெக்டாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நிறையா ஆர்டர்ஸ் வந்து உங்களுக்கு வரும். ஆர்டர்ஸ் எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நல்லா தைச்சி கொடுக்கறதுனால அவங்க ஒரு 4 பேர்த்துக்கிட்ட சொல்லுவாங்க, அவங்க நல்லா தைக்கிறாங்க அப்படின்னு. இப்போ நான் இருக்கிற இடமுமே வந்து பார்த்திங்கன்னா அக்கம் பக்கத்தில் வீடுங்க கூட எதுவுமே கிடையாது, ஒரு காடு அந்த மாதிரி தான் இருக்குது. அப்படி இருக்கிறப்ப எனக்கு வேலை வருது அப்படிங்கிறப்ப நான் வந்து கரெக்டாக நல்லா ஸ்டிச் பண்ணி கொடுக்கறதுனால தான். ஏதாவது சப்போஸ் மிஸ்டேக் அப்படின்னு கஸ்டமர் சொன்னாலுமே சரி கொடுங்க, நான் வந்து சரி பண்ணி கொடுத்துக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லுவேன். சப்போஸ் வந்து கஸ்டமர்கிட்ட டெலிவரி கொடுக்கும்போதோ இல்லை புதுசாக கஸ்டமர் வரும்போது கூட நீங்கள் நான் தைச்சி தரேன் போட்டு பாருங்கள், ஏதாவது மிஸ்டேக்னா கூட நீங்கள் வந்து சொல்லுங்கள், அப்போ தான் சொன்னால் தான் எனக்கு தெரியும், நான் அடுத்த தடவை வராமல் பார்த்துப்பேன் அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். இப்போ ஃபுல் ப்ளவுஸுமே நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணி முடிச்சாச்சு. இதோட அவுட்லுக் வந்து இப்படி தான் இருக்கும். இன்றைக்கி நான் உங்களோட வந்து ஷேர் பண்ண விஷயம் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் சம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம், எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.